இப்போ ஏழாம் வீட்டை குரு பார்க்கறதுனால மனம் முடிக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம பற்றி சொன்னோம். அதாவது வசதியான பெண்ணை மனம் முடிப்பது அதெல்லாம் சொன்னோம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால பண சேர்க்கை, பொருளாதார நிலைமை அப்படின்னு சொல்றோம் ஓவராலா. அதாவது ஒருத்தர் ஒரு குடும்பம் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துல குடும்பம் நடத்துறாங்கன்னு சொன்னா அஞ்சு லட்சம் அந்த குடும்பத்துக்கு வருமானம் வந்தால் அந்த குடும்பத்துடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், வாழ்க்கை சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அந்த மாற்றங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார். அவர் தனகாரகன். பொதுவாகவே குரு பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுந்தாலே உத்தர பாக்கியம், பொருளாதார நிலை, அதே மாதிரி சமுதாயத்தில் வந்து அந்தஸ்து, கௌரவம், கல்வியினுடைய மேன்மை, வெளிநாடு தொடர்புகள், பூர்வ புண்ணிய விஷயங்கள், அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட தொடர்புகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரி காலகட்டங்கள்ல அமையும். பொதுவாகவே குரு எங்கெங்க சம்பந்தப்படுறாரோ அந்த இடத்துல சுபிட்சங்கள் பெருகும். குரு பார்வை விழுந்தாலே பண வரவு அப்படிங்கிறது தன்னாலேயே வர மாதிரியான சூழ்நிலைகள் அமையும். இன்னொரு முக்கியமான தகவல், குரு பார்வைக்கு தான் பலம். குரு உண்மையை சொல்ல போனா தான் இருக்கிற வீட்டை கெடுத்துருவார்.